நாகை மாவட்டம் தமிழ்நாட்டை தனித்துவமான மாநிலமாக உயர்த்தி தமிழையும் தமிழ் மக்களையும் கண்மணி போல் காத்து நின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் பிறந்த ஊரான திருக்குவளையை தன்னகத்தே கொண்டது நாகப்பட்டினம் மாவட்டம். மத நல் இணக்கத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கி விவசாயம் மற்றும் மீன்பிடித்தலை பிரதான தொழிலாக கொண்டுள்ள இம்மாவட்டத்திற்காக நம் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தந்துள்ள திட்டங்கள் ஏராளம். மீனவ மக்கள் பயன்பெறும் வகையில் தரங்கம்பாடி பகுதியில் ரூபாய் நூற்று இருபது கோடி மதிப்பீட்டில் மீன்பிடி துறைமுகம், கீழ்வேளூர் ஒன்றியம் அக்கரைப்பேட்டை பகுதியில் ரூபாய் நூறு கோடி மதிப்பீட்டில் விரிவாக்க பணிகள் முடிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டுள்ள மீன்பிடி இறங்கு தளம், மீன்பிடி தொழிலுக்கு ஏதுவாக எண்பத்தோரு கோடி ரூபாய் செலவில் நவீனப்படுத்தப்பட்ட நாகப்பட்டினம் மீன்பிடி துறைமுகம், பேரிடர் காலங்களில் மக்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் நாகப்பட்டினம் நகராட்சி பகுதியில் ரூபாய் ஆறு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் புயல் பாதுகாப்பு மையம், மக்கள் அன்றாடம் பயணிக்க ஏதுவாக நாகை நகராட்சிக்கு உட்பட்ட நம்பியார் நகர் பகுதியில் ரூபாய் இரண்டு கோடி மதிப்பீட்டில் சிமெண்ட் மற்றும் தார் சாலை, கடல் அலைகள் ஊருக்குள் புகுவதை தடுக்கும் வகையில் நாகை நகராட்சி பகுதியில் ரூபாய் பத்து கோடி மதிப்பீட்டில் தடுப்பு சுவர், மாணவர்கள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக நாகப்பட்டினம் பேருந்து நிலையத்திற்கு அருகில் ரூபாய் இரண்டு கோடியில் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம், நாகை நகரத்திற்கு உட்பட்ட ஆசாத் நகர் பகுதியில் ரூபாய் இரண்டு புள்ளி இரண்டு மூன்று கோடியில் மார்க்கெட், அக்கரைக்குளம் பகுதியில் ரூபாய் ஐந்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் புதிய பாலம், வேதாரண்யம் நகராட்சி பகுதியில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் ஒன்று புள்ளி ஏழு பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் வடிகால் திட்டப் பணிகள், கீழ்வேளூர் பேரூராட்சி பகுதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ரூபாய் அறுபத்தாறு லட்சம் மதிப்பீட்டில் கூடுதல் கட்டிடங்கள், யாத்ரீகர்கள் ஓய்வெடுப்பதற்காக நாகூர் பேருந்து நிலையம் அருகே ரூபாய் ஒன்று புள்ளி நான்கு பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் தங்கும் விடுதி. இவை மட்டுமா? மக்கள் இதயங்களை இசையால் வென்ற இசை முரசு நாகூர் திரு அனீஃபாவை சிறப்பிக்கும் விதமாக நாகையில் அவர் வாழ்ந்த தெருவிற்கு அவரது பெயரை சூட்டி அழகு பார்த்தவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். நாகை மாவட்ட இளைஞர்கள் வேலை வாய்ப்பு பெறவும் மாவட்டம் மேலும் சிறந்து விளங்கவும் வேதாரண்யம் தலைஞாயிறு பகுதியில் ரூபாய் இருநூற்றி ஐம்பது கோடி செலவில் புதிய தொழிற்பேட்டை அமைக்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார் திராவிட நாயகர். முதலமைச்சர் தந்துள்ள முத்தான திட்டங்களே நாகை மக்கள் மீது அவர் கொண்டுள்ள அன்பை பறைசாற்றும். முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில் நடந்து சமூக நீதி, சமத்துவம், தமிழ் மண்ணின் பெருமை என அனைத்தையும் போர் வாளாய் நின்று காக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் காவல் அரண். ஓயாமல் உழைத்து மக்கள் இதயங்களை வென்ற தாயுமானவர்.